நீதிமன்றத்திலே நீதி கேட்க வந்தான் ஏழை சுந்தரி.
நல்லா இருக்கும்.
அவன் மீது உனக்கு காதலா? ஏய், இப்போதாடி தெரிஞ்சு போச்சு. காதல் ஆசை உன் கண்ணை மறைச்சிருச்சு, பாசத்தை பிரிச்சிருச்சு, தந்தைய கொலை செய்துட்ட ஏழை சுந்தரவாடி காதலா உனக்கு? வரலாமா உனக்கு காதலு?
காதல வரலாம்.
என் பொண்ணு
அப்ப நான் சாவடிச்சுட்டு நீ தாலி மாட்டிக்கணும் நடக்கலான்னு பையன் லோடு ஏத்துவான்.
ஆ
எட்டி ஒட்டிட்டு அவனை
அப்படியே பையன். ஓ, அவ்வளவு ஆசை உனக்கா? பொட்டிலிருந்து பூவிலிருந்து பூத்து மஞ்சள் இருந்து விதவையா நான் நிக்கிறேன். அவனுக்கு பாத்தியா பூவை? பட்டு பாத்தியா? பட்டு பூவை வச்சுக்கிட்டு என்ன மினுக்கிறாடா மினுக்கிறா.
நீ தான் ஆடிங்க இருக்கிற பாடுங்க.
டேய்
ஆம்பளை செத்துட்டு ஆடுறா பாடுறா.
டேய், எப்படி என் பூவும் போட்டு பறிச்சாலும் இந்த முதல் எனக்கு பெண்ணு கிடையாதுன்னு. ஏட்டா என் பொண்ணகை போட்டு அவளுக்கு ஒரு நல்லதை மாப்பிளை பார்த்து அழகு பார்த்த
அழக பார்த்தோம். எப்ப அப்ப நான் சாவடிச்சாலும் பாக்குறா பாரு எந்த வழியில ஓடலான்னு.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீரரைச்சி ஆசையிலே நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாளம் குத்தமில்ல பாவம் அந்த பூவுக்குள்ள.
போடு போடு போடு, மன மண்ண அவரு பாரு சூரிய வரா மாதிரி இது போடு
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைத்து ஆசையில நான் வளர்த்தேன்.
போடு, நான் அடிக்கிறேன்.
அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த
அண்ணே அவளை
அவரு அவரு அவரு
பூவைக்கல்ல.
அண்ணே அண்ணே என்னடா என்ன ஆச்சு உனக்கு?
அவரு ஐயோ பாப்பாவை கரெக்டுங்க. ஐயோ ஐயோ
ஊதுடியோ
போறோம் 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 போற வாடி போறோம் போற வாடி போற வாடி போற வாடி. ஆ செய்யற மாதிரி பாடி
காத்தி பட்டாடி கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
என்னடா என்ன பண்ணு?
கையில பட்டுச்சு.
வலிக்காது வலிக்காது.
அப்புறம் சேவை இவன் எதுக்கு?
அட சத்தியம்மா
ஆ ஓடியா ஓடியா.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
எதுக்கு அழ வைப்போம்?
ஆயிடுச்சா? இப்படியே ஐது ஐது அவங்க வீட்டு குட்டி சோறாக்கலாம் உட்காந்துட்டு.
ஆமாடா.
ஆ
இதுக்கப்புறம் ஆக்க மாட்டேன்.
ஏய் ஆ பாத்தியா?
என்னத்துக்கு ஐயோ நம்ம எல்லாத்தையும் கைட்டிட்டு இருக்கிறா
ஏய் அலால ஆலமரத்தை நம்பலாம்.
இந்த பாவாடெல்லாம். ஆ
நல்லா ஊம கட்டா நடக்குதா பத்தியா?
வழியில் பத்தியா
ஊம ஊரை கெடுக்கும், கோட்டா குடிய கெடுக்கும்.
ஆசையா எடுத்து போட்டியம்மா, பெத்த பொண்ணு மாதிரி.
ஆ எடுத்து பாட்டுடா நல்லவனுக்கு பெத்தம். ஏய் ஏறு ஐயோ ஏறு ஏறு ஓட்டி விடாத ஏறு.
என்னடா இது?
நெஞ்சில பயம் இருக்கடா பையா உனக்கு. டேய் நெஞ்சில பயம் இருக்கியா?
ஐயோ யாரோ எனக்கு செஞ்சு வச்சுக்காங்க. இது வர
ஐயோ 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 ஐயோ, நான் எங்கடா பையன் குறையலா சொல்லி அளவு நானு.
போய் வந்து சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல சொல்லி நின்னுங்கள்.
யாருக்கிட்ட?
ஆ அந்த ஏஜென்ட் வச்சுக்கிறான சங்கர் அவனால.
ஆ யாருக்கிட்ட? ஏய் ஓடங்க.
ஓ
என் வீட்டு பொண்ணாகாது.
ஆ யாரு இல்லைன்னா
நான் போட்ட அழகு பார்த்தேன். இனிமேல் கொண்டு அரண்மனையில தான் இருக்கணும். அது
வேற எங்க வைக்க போறோம்? உள்ள டப்பால தான் கொடுப்போம்.
டப்பாயா?
தங்க பெட்டி இப்படிலாம் புழு வேண்டியதுக்குன்னு பாருமா.
ஆ
வாயு
அவன் சொல்றான், நீங்க சிரிக்கிறீ. என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியல.
எப்படி கட்டி ஓரமா
இந்த அரண்மனையில சந்தோஷமா வாழ்ந்திருந்த என் வாழ்க்கையில இப்படி கருத்துட்டாளவ நல்லா இருப்படி. நீ ஒரு காலமும் இருக்கவே முடியாது. எப்பவும் பட்ட பறிச்ச உனக்கு இந்த அரண்மனையில இடமே கிடையாது. இந்த அரண்மனையை வாழவே கூடாது.
போய் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்மளுக்கே இடம் கிடையாதுமா.
டேய், நான் எப்படி தாலி அறுத்துட்டு நான் விதவியா நிக்கிறேனோ அத மாதிரி தாலி கட்டிக்கிட்டு போன அன்னைக்கே இவ்வளவு பூ.
ஏன் போன அன்னைக்கு கட்டின அப்போவோ அறுத்துட்டு போனாங்க.
ஆமா அர்த்தம் அவ வாழக்கூடாது, அவ வாழக்கூடாது.
ஏன்னா தாலி அறுத்த பசங்களாச்சே நம்ம. ஆமா ஆபா ஆபா
நான் மட்டும்தான் இந்த அரண்மனையில வாழணும்.
எப்படி தாங்குறீங்க நீங்க?
வளர்த்த கைய குளத்துல கழுவ. ஹே, எங்கடா தளபதியாரு? இந்நாட்டு தளபதியார் இருக்க கொஞ்சம் வரட்டும், இருக்க கூடாது.
டீ குடிச்சுங்கிறாரு. வாயடா வாயை தொடச்சுடுவாப்பா.
ஏன் என்னடா இது?
என்ன என்ன என்ன
தளபதியாரி இங்க பாருங்க, பாத்தியா?
ஏய் ஏறி வர பணம் வாங்க மாட்டேன்.
ஐயோ
இந்த கதெல்லாம் சொல்லிக்கிறீங்க தெரியாது எங்களுக்கு. சாவச்சவன் வந்து நிக்கிறான் பாரு.
யாரு
ஐயோ வயசான காலத்துல இப்படி பண்ணி இன்னும் அரியாத்துல என்ன பண்ணிருக்கீங்க?
நானா சவச்சா?
நல்லா இருக்கிற நாராயணசாமி அண்ணா அந்த கதை.
என்ன செய்தால உன் மகன்?
தளபதியாரி, என்னுடைய மகள் இருக்கின்றாரே.
எனக்கு தெரியாது.
ஏய் மகேஸ்வரி, ஏய் ஏன் பூவை போட்டு பறிச்சுட்டா?
மகேஸ்வர பிரி கம்மனு இரு கம்மனு இரு.
என்னடா அங்க? ஏய் அங்க என்ன ஒரு கூத்தாடிங்கிறீங்க தனியா?
ஏறி வேலை பணம் கத்த கத்தியா கொடுக்குறாங்களாம். இவங்க குஞ்சி நிமிர்றாங்க வேறு சொட்டுது பாரு அப்படியா.
ஏன் பூவை போட்ட பறிச்ச மகேஸ்வரி இந்த நாட்டுல வாழலாமா?
அப்படி வாழக்கூடாது அவன்.
வாழக்கூடாது. இது நாள் வரையும் என் மகளா நினைத்து அவளை எப்படிலாம் வளர்த்த வளர்த்த ஆளாக்குன. சின்ன சிறிய குழந்தையா இருக்க வேண்டிய மார்பீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தி தாய் இல்லாத குறையெல்லாம் போக்கி
உண்மைதான்.
அழாத.
தாய்க்கு தாயா நினைத்து வளர்த்து.
நீங்கள் தான் தீர்த்து வைத்தீர்கள். அதெல்லாம் எனக்கு தெரியுமே.
ஐயோ, அன்று மாபெரும் சபையில உனக்காக பேசியது என்ன பண்றது?
எனக்காக பதிவு பேசி வருகிறார் இந்நாட்டு மகாராணி.
ஆளு வீட்டுக்கார செத்துட்டு
மகாராணி சொல்ல வார்த்தையை தட்டம செய்து முடித்தவர் என்ன அமைச்சக்காரனாக.
என்ன
ஆகையால் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
ஆகையால் மகேஸ்வரி இந்த நாட்டில் வாழக்கூடாது,
வாழக்கூடாதா?
வழி விடுங்க வழி விடுங்க.
அவளை என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
இந்த அரண்மனையில் வாழவே கூடாது. அதோ தெரியுது பாத்தியா அரவக்காடு.
அரவங்காடு
அந்த அரவக்காட்டு மலை உச்சி மீது கொண்டு போயிட்டு அங்கிருந்து உருட்டி விடுங்க,
தள்ளி அவளை அங்கே கொத்திடுற அவளை.
புறப்படுங்கள், நான் செய்து முடிக்கிறேன்.
விழுந்து சாகட்டும். பல நாள் துக்கம் ஒரே நாள் வளர்த்ததுக்காக அழுது எடுத்து போட்டு போயிடணும்.
ஒரே நாள் அழாமல் செல்லுங்கள்.
நான் பார்த்துக் கொள்வேன்.
எப்படிடா மழை வந்து அவளை கொள்வது?
அழாத போமா, உள்ளட்டி ஆறி விட போது
தளபதியாரி, இட்ட வேலைகளை செய்து முடிக்க வேண்டும்.
போ.
நான் செய்து முடிக்கிறேன்.
அவ வாழக்கூடாது.
மெல்ல நட மெல்ல நட மேனி எல்லாம்.
முல்லை மலர் பாதம் நோகும்.
அது நீ பானா தானே சில்லு இருக்குது எனக்கு.